எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Aanee's bits and bytes. இது ஆட்டோடெக் சம்பந்தமான அப்டேட்ஸ். ஆட்டோமொபைல் மற்றும் டெக்னாலஜி சம்பந்தமான சில முக்கியமான அப்டேட்ஸ் தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். பார்த்துடலாமா?
நம்ம முதல்ல ஆட்டோமொபைல் சம்பந்தமான ஒரு அப்டேட்டை பார்க்க போகிறோம். அண்மை காலமாக இந்தியாவில் மின்சார வாகனங்களை பயன்படுத்துவோருடைய எண்ணிக்கை அதிகரித்து வருது. பெட்ரோல் டீசல் விலை உயர்வு மற்றும் சுற்றுச்சூழல் மாசு எல்லாத்தையும் கருத்தில் வச்சுக்கிட்டு மக்கள் மின்சார வாகனங்களுக்கு மாற ஆரம்பிச்சிருக்காங்க. அதனால அரசாங்கமும் மின்சார வாகனங்களை வாங்க ஊக்குவிக்கிறாங்க. இப்போ சர்வதேச அளவில் மின்சார வாகனங்களுக்கான சந்தையை இந்தியா மாறிட்டு வருது. எலக்ட்ரிக் 2 வீலர்ஸ், 3 வீலர்ஸ், 4 வீலர்ஸ்னு பல வாகன தயாரிப்பு நிறுவனங்களும் போட்டி போட்டு ஈவிஸை இந்திய சந்தையில் அறிமுகம் செய்கிறாங்க. இந்த போட்டியில தென்கொரியாவை சேர்ந்த Hyundai Motors நிறுவனமும் இறங்கியிருக்காங்க. Hyundai Motors இந்தியான்ற பேர்ல Hyundai நிறுவனம் இந்தியாவில் வாகனங்களை தயாரித்து விற்பனை செய்கிறாங்க. Hyundai நிறுவனம் இந்தியாவில் பெரிய அளவில் மின்சார வாகனங்களை தயாரிக்க பிளான் பண்றாங்க. இதுக்காக பேட்டரி செல்ஸை தயாரிக்கிற ஒப்பந்தத்தை Exide Industries நிறுவனத்துக்கு வழங்கியிருக்காங்க. Exide Industries குழுமத்துடைய துணை நிறுவனம் தான் Exide Energy Solutions. இவங்களோட ஒரு புதிய ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டு இருக்காங்க. இதன்படி Hyundai motor நிறுவனத்தில் தயாரிக்கப்படக்கூடிய மின்சார வாகனங்களுக்கு தேவையான லித்தியம் செல்ஸ் மற்றும் பேட்டரி பேக்ஸை Exide Industries நிறுவனம் தயாரித்து வழங்க இருக்காங்க. அதனால Hyundai motor நிறுவனம் இந்தியாவில் தீவிரமா மின்சார வாகன உற்பத்தியில் இறங்கி இருக்கிறது உறுதியாக தெரியுது. உள்நாட்டிலே தயாரிக்கப்பட்ட பேட்டரி செல்ஸை தங்களுடைய மின்சார வாகனத்தில் பயன்படுத்துகிற முதல் இந்திய நிறுவனம் அப்படின்ற பெருமை இப்போ Hyundai motor இந்தியாவுக்கு கிடைக்க இருக்கு. உள்நாட்டிலே மின்சார வாகனங்களுக்கான பேட்டரி செல்ஸை தயாரித்து பயன்படுத்துறதால Hyundai நிறுவனத்துடைய மின்சார வாகனங்களுடைய விலை மற்ற நிறுவனங்களை ஒப்பிடும் போது குறைவா இருக்குன்னு சொல்லப்படுது. இப்போ Hyundaiயை பொறுத்த வரைக்கும் பல மின்சார கார்ஸை இந்திய சந்தையில கொண்டு வர பிளான் பண்றாங்க. இதுக்கான பேட்டரி தயாரிப்பை தான் இப்போ Exide Energy Solutions நிறுவனத்துக்கிட்ட இருந்து பெற போறாங்க. வட அமெரிக்கா மற்றும் ஐரோப்பாவை தாண்டி இந்தியா தான் ஹுண்டாயோடைய மிகப்பெரிய மார்க்கெட்டா இருக்கு. வரப்போற காலகட்டங்களில் ஹுண்டாயோட எலக்ட்ரிக் கார்ஸ்க்கு ஹொசூரை சேர்ந்த Exide Industries Limited ஒரு ஆதாரமா இருக்க போகுது. ஸோ இதன் மூலமா இன்னும் உள்நாட்டு பொருளாதாரம் இந்த எலக்ட்ரிக் வாகன சந்தையில வலுவடைகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. நம்ம அடுத்ததான் 2024 வருஷத்துல AI டெக்னாலஜியோடைய வளர்ச்சியை பத்தி தான் பார்க்க போறோம். 2022 வருஷத்திலேயே ChatGPT அறிமுகம் செய்யப்பட்டுச்சு. ஆனால் குறிப்பாக இந்தியாவில் தான் 2023 2024 ஆண்டில் அது அசுர வளர்ச்சி அடைஞ்சது. ஏன்னா கூகுள் நிறுவனம் openai நிறுவனத்துக்கும் அதோடைய ChatGPTக்கு எதிராக போட்டியாக அதிகம் செயல்பட ஆரம்பிச்சது 2024 தான். 2023 வருஷத்துல கூகுள் ஒரு முக்கியமான மாற்றம் பண்ணாங்க. Bard AIக்கு Gemini AI அப்படின்னு பேர் மாற்றம் செஞ்சாங்க. கூகுள் நிறுவனம் இதை சூப்பர் ஸ்மார்ட் AI மாடலாக அறிவிச்சாங்க. அல்ட்ரா, ப்ரோ மற்றும் நானோன்னு 3 வெர்ஷன்ஸ்ல வெளியாச்சு. அல்ட்ராவை பொறுத்த வரைக்கும் சிக்கலான வேலைகளை கையாளும் திறன் கொண்டது. பல வகையான வித்தியாசமான பணிகளை செய்யும் திறன் கொண்டது ப்ரோ. நானோவை பொறுத்த வரைக்கும் உங்க டிவைஸ்க்கான வேலைகளை செய்யும். இப்போ இந்த கூகுள் ஜெமினியை பொறுத்த வரைக்கும் டெக்ஸ்ட், கோட், ஆடியோ, இமேஜஸ், வீடியோஸ்னு எல்லா வகையான விஷயங்களையும் புரிஞ்சுக்கிற திறனை கொண்டு இருக்கு. இப்போ இந்த 2024 AI பொறுத்த வரைக்கும் பலவிதமான கம்பேரிசன் இருந்திருக்கு. உதாரணத்துக்கு Google versus OpenAI, Bard versus ChatGPT, Gemini versus chat ஜிபிடின்னு பல பரிமாணங்களில் விவாதங்கள்லாம் போயிருக்கு. பிப்ரவரி 2024 ஒரு மாற்றம் வந்துச்சு. அதுதான் AI விஷயத்தில் எல்லோருமே பயந்தபடி ChatGPT league புகாரில் சிக்கிச்சு. பெரும்பாலான யூசர்ஸ் ரொம்ப எளிமையான கேள்விகளுக்கான பதிலை தேடவே ChatGPT use பண்ணுறாங்க. ஆனால் சில யூசர்ஸ் ரொம்ப சிக்கலான வேலைகளை செய்யறதுக்காக ChatGPTயோட பிளக்கின்ஸ் மற்றும் எக்ஸ்டென்ஷன் அணுகுனாங்க. அப்படியான யூசர்ஸுடைய பிரைவேட் சேட்ஸ், லாகின் விவரங்களை ChatGPT league செஞ்சிருக்கிறதா தகவல் வெளியாச்சு. தனிப்பட்ட கான்வர்சேஷன் எப்படி லீக் செஞ்சது அப்படின்ற காட்டுற வகையில் ஸ்கிரீன்ஷாட்ஸ்லாம் வெளியாகி பரபரப்பை கிளப்பிச்சு. அந்த ஸ்கிரீன்ஷாட்ல யூசர் நேம், பாஸ்வேர்ட்ஸ் மாதிரியான விவரங்களும் இருந்துச்சு. அடுத்தது மார்ச் 2024 கூகுளுடைய Gemini மற்றும் ChatGPT ரெண்டுத்துக்குமே ஒரு போட்டியா உள்ள வந்துச்சு எலான் மஸ்கோடைய Grok AI. மே மாசத்துல openai நிறுவனமானது கூகுள் ஆல்டர்னேட்டிவ் உருவாக்குறதாவும் அது ChatGPT search engine அப்படின்னு அழைக்கப்படலாம்ன்ற தகவல் வெளியாச்சு. அதே நேரத்தில் இந்த ChatGPT search இன்ஜினானது கூகுள் மாதிரியே சர்ச் லைக் ப்ராஜெக்டா இருக்க போகுது. ஜூலை மாசத்துல ஒரு மிகப்பெரிய மாற்றம் கொண்டு வந்தாங்க. அதாவது பல வகையான லீக்ஸ் மற்றும் எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில openai நிறுவனமானது அதோடைய நியூ பவர்ட் சர்ச் இன்ஜினை உருவாக்குனாங்க. சர்ச் GPT அப்படின்னு அறிமுகம் பண்ணாங்க. சர்ச் ஜிபிடியோடைய இந்த புதிய சர்ச் அம்சங்கள் openai நிறுவனத்தின் AI மாடல்ஸுடைய வலிமையை இணையத்தில் இருக்கிற தகவல்களோடு இணைக்கும்படி டிசைன் செய்யப்பட்டிருந்தது. இதன் கீழே தெளிவான மற்றும் பொருத்தமான ஆதாரங்களோட விரைவான மற்றும் ரியல் டைம் பதில்களை வழங்கிச்சு. சர்ச் ஜிபிடியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய கேள்விகளுக்கு ஆதாரத்துக்கான லிங்க்ஸோட நேரடியாக பதில் கொடுத்தது. சர்ச் ஜிபிடியால் உருவாக்கப்பட்ட பதில்களை ஆட்ரிபியூஷன் அப்படின்னு openai சொன்னாங்க. அதாவது அவங்க வழங்குற பதில்கள் எங்கிருந்து வருதுன்னு யூசர்ஸ்க்கு தெரிவிக்கிற வண்ணம் வெளிப்படையா இருக்கும். இது எல்லாத்த விட 2024 டிசம்பர் மாசத்துல AI துறையில ஒரு முக்கியமான விஷயம் நடந்தது. அதுதான் openaiக்கு எதிராக எலன் மஸ்கோடைய டார்கெட். openai உடைய புதிய திட்டத்துக்கு எதிராக கலிபோர்னியால இருக்கிற வடக்கு மாவட்டத்துக்கான அமெரிக்க மாவட்ட நீதிமன்றத்துல எலான் மஸ்க் வழக்கு தொடுத்தாரு. முழு அளவுல லாபம் ஈட்டும் நிறுவனமா மாறப்போற தகவல் வெளியான வேகத்திலேயே openai நிறுவனத்தின் இந்த புதிய திட்டத்தை தடுக்கிற நோக்கத்துல எலான் மஸ்க் நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தாரு. openai நிறுவனத்துடைய கட்டமைப்பு மாற்றம் மற்றும் வணிக செயல்பாடுகளை இடைநிறுத்தும்படி கோரியிருக்கு அந்த வழக்கு. லாப நோக்கத்துக்காகவும் எல்லோருமே அணுகக்கூடியதாக இருக்கக்கூடிய AI ஆராய்ச்சிக்கு எதிராக openai நிறுவனம் செயல்படுது அப்படின்னு எலன் மஸ்குடைய சட்டக்குழு வாதிட்டாங்க. இது AI துறையில ஒரு பேசு பொருளா இருந்தது. கடைசியா 2024 வருஷத்திலேயே AI துறையில அதிர்ச்சிகரமான ஒரு விஷயம் நடந்தது. அதுதான் இந்திய வம்சாவளியான அமெரிக்காவை சேர்ந்த சுச்சிர் பாலாஜியுடைய மரணம். AI தொழில்நுட்பத்தில் இருக்கிற பிரச்சனையை மக்கள் மத்தியில பேச ஆரம்பிச்சாரு சுச்சிர் பாலாஜி. தனக்கான அனுபவத்தை மக்களுடைய பாதுகாப்புக்காக பயன்படுத்த ஆரம்பிச்சாரு. அதாவது காப்புரிமை தரவை openai நிறுவனம் அனுமதி இல்லாம பயன்படுத்தியதை குற்றம் சாட்டியிருந்தாரு. இந்த குற்றச்சாட்டு டெக் உலகத்துல தலைப்புச் செய்தியா மாறிச்சு. openaiக்கு எதிராக பொதுவெளியில பேசியிருந்த சுச்சிர் பாலாஜி தன்னோட வீட்டுல சடலமா மீட்கப்பட்டிருந்தாரு. இது டெக் உலகத்தையே அதிர்ச்சிக்குள்ளாக்கிச்சு. ஸோ 2024 மாதிரியே 2025லயும் டெக்னாலஜி துறையில, முக்கியமா AI துறையில பல மாற்றங்கள் வரதுக்கான அதிக வாய்ப்பு இருக்கு.
ஸோ இதெல்லாம் தான் இன்னைக்கான ஆட்டோமொபைல் மற்றும் டெக்னாலஜி சம்பந்தமான அப்டேட்ஸ். இதை பற்றி உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இது ஒன் இந்தியாவுக்காக ஆனந்தன்.